அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. பரபரப்பான நம்ம வாழ்க்கையில் பல வேலைகள், கவலைகள், பிரச்சனைகள் இவற்றிற்கு மத்தியில் நம்ம மனசுக்கு கொஞ்சம் ஓய்வு கொடுக்கணும்னு நினச்சா நம்ம என்ன தெரியுமா பண்ணணும்? புத்தகம் வாசிக்கணும். அதுவும் எப்படிப்பட்ட புத்தகங்கள் தெரியுமா? துப்பறியும் சாம்பு மாதிரியான நகைச்சுவை கலந்த ஒரு சுவாரஸ்யமான கதை தொகுப்பை வாசிச்சா நிச்சயமாக மனசு லேசாயிரும். அதிலிருந்து சில கதைகளை மட்டும் நான் உங்களுக்கு பகிர்ந்திருக்கிறேன், கேட்டு பாருங்க. வாங்க பார்க்கலாம். துப்பறியும் சாம்பு அவன் யார் தெரியுமா? பெரிய முட்டாள், பார்க்கவும் நகைச்சுவையான தோற்றத்துடன் இருப்பான். இப்படிப்பட்ட இந்த துப்பறியும் சாம்பு ஏதாவது முட்டாள்தனமாக செய்ய போக கடைசியாக ஒரு மிகப்பெரிய வழக்கையே தீர்த்ததா பெரிய பேர் வந்துடும். அப்படியே ஊர் முழுக்க பிரபலமும் ஆயிட்டான். துப்பறியும் சாம்பு கிட்ட பேசுறதே பெரிய பேருன்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஊர் மக்கள் எல்லாம். இப்படிப்பட்ட நேரத்தில் சாம்புவுக்கு புத்திசாலியான வேம்பு அப்படிங்கிற ஒரு மனைவியும் இருந்தா. சாம்புவுக்கு சுந்து அப்படிங்கிற ஒரு மகன் இருந்தான். இப்படி இருக்கிற இந்த சாம்புவுக்கு மிக சிறந்த நண்பரா காவல்துறை அதிகாரியான கோபாலன் இருந்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த கோபாலன் சாம்புவோட வீட்டுக்கு வராரு. வந்தவர், நீங்க தான் மிக பிரபலமாயிட்டீங்களே, உடனடியா ஒரு காரை வாங்கி நிறுத்திடுங்க, அது ரொம்பவே உங்களுக்கு அவசியம் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்ட உடனே சாம்புவோட மனைவிக்கு ரொம்ப ஆவலா இருக்கு. எப்படியாவது தன் கணவர் கூட அந்த காரில் உட்காந்துக்கிட்டு கடற்கரையில் சரு சருன்னு அந்த பக்கமும் இந்த பக்கமும் போனால் சிலு சிலுன்னு காற்று வீசும், எப்படி இருக்கும் அப்படின்னு கனவு காண ஆரம்பிச்சிட்டா. இந்த கனவெல்லாம் மெய்ப்படுற மாதிரி கூடிய விரைவிலேயே சாம்பு ஒரு பெரிய காரை வாங்கி தன்னுடைய வீட்டு வாசல்லையும் நிறுத்திட்டான். வீட்டு வாசல்ல நிறுத்தினா மட்டும் போதுமா? அதுக்கு டிரைவர் வேண்டாம். அதனால தான் அதற்கு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருந்தபோது அந்த ஊர்லேயே பெரிய நகை வியாபாரியான நித்யானந்தம் அங்கே வராரு. வந்தவர் சாம்புவை பணிஞ்சு வணங்குறாரு. அவருக்கு சாம்புவுடைய நட்பு ரொம்பவே அவசியம். ஏன்னா பெரிய நகைக்கடையில் யாராவது திருட வந்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுறது? மிகப்பெரிய துப்பறியும் நிபுணரான சாம்பு கூட நம்ம நட்புறவில் இருக்கிறோன்னு தெரிஞ்சா திருடனுங்கெல்லாம் பயந்துருவாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருந்தார். அதனால் சாம்புவோட வீட்டுக்கு வந்த அவர் காருக்கு டிரைவர் இல்லாமல் இருக்கிறத பார்த்து அவர் தான் ஏற்பாடு பண்ணுறதா சொல்கிறார். அந்த டிரைவருக்கு தானே சம்பளம் கொடுக்க போகிறதாகவும் சொல்கிறத கேட்டு சாம்புவுக்கு பெரும் மகிழ்ச்சி. அது மாதிரியே ஒரு டிரைவரையும் ஏற்பாடு பண்ணுறாரு அந்த நித்யானந்தம். வந்த டிரைவரை பார்த்து சாம்புவுக்கு ஒரே பயமாக இருக்குது. அவன் பார்க்க முரட்டுத்தனமாக இருக்கிறான், கம்பீரமாக பேசுகிறான். இதெல்லாம் சாம்புவுக்கு கொஞ்சம் கூட ஒத்து வராத வேலைகள். சாம்புவோ எதற்கும் பயந்து போகக்கூடியவன். அதனால அந்த டிரைவர்கிட்ட கொஞ்சம் பணிவாகவே இருந்தான். அந்த டிரைவர் அந்த காரை மட்டும் கிடையாது, சாம்புவையும் சேர்த்து தான் இயக்கிக்கிட்டு இருந்தான்னு சொல்லலாம். சாம்பு எங்காவது வெளியில போகணும்னு கிளம்புனா அந்த டிரைவர் இப்போ நேரம் சரியில்லை, கார் எடுக்க முடியாது அப்படின்னு சொன்னா உடனடியாக சாம்பு அதை கேட்டுட்டு தன்னோட வீட்டுக்குள்ள போயிடுவான்.
அதுக்கப்புறம் சாம்பு சும்மா வீட்டில் உட்காந்துட்டு இருக்கிற நேரத்தில் அந்த கார் டிரைவர் வந்து, வாங்க உடனடியாக நம்ம பீச்சுக்கு போய் வருவோம் அப்படின்னு கூப்பிட்டா உடனடியாக சட்டையை மாட்டிக்கிட்டு அந்த டிரைவர் கூட கிளம்பி போயிடுவான். இப்படி அந்த டிரைவர் தான் சாம்புவை ஆட்டி படைச்சிக்கிட்டு இருந்தான்னு சொல்லலாம். இதையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிற சாம்புவோட மகனுக்கு இது சுத்தமாக பிடிக்கல. அவன் ரொம்பவே சிறு பிள்ளையா இருந்தா கூட அந்த டிரைவர்கிட்ட எதிர்த்து பேசுவான். இன்னைக்கு காரை எடுக்க போறியா இல்லையா அப்படின்னு மிரட்டுவான். அந்த டிரைவருக்கும் சாம்புவுடைய மகனுக்கும் சுத்தமாக ஒத்தே வராது. ஒரு நாள் என்ன பண்ணுனா, சாம்புவுடைய மகன் சுந்து ஒரு முறை பட்டம் விட்டுட்டு இருந்தான். அந்த பட்டம் பக்கத்து வீட்டு கூரை மேலே போய் விழ அந்த டிரைவர்கிட்ட எடுத்து தர சொல்லி ஒரே அடம் பண்ணுனான். அந்த டிரைவரோ அந்த பட்டத்தை எடுத்து சுக்கல் சுக்கலாக கிழிச்சு போட்டுட்டு, இந்த வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத அப்படின்னு முரட்டுத்தனமாக மிரட்டுனான். இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்த சாம்புவுக்கு பயமாயிருச்சு. எங்க டிரைவர் கோபப்பட்டுருவானோன்னு பயந்து போனாவன் தன்னுடைய மகனை கூட்டிட்டு வந்து சமாதானம் பண்ணி மட்டை பந்தை வாங்கி தந்தான். அந்த பந்தை பார்த்த உடனே சாம்புவின் மனைவி வேம்பு என்ன தெரியுமா சொன்னா, இந்த பந்தை வச்சு என்னைக்காவது யார் மண்டையாவது அவன் உடைக்க போறான் பாருங்க அப்படின்னு சொல்றதை கேட்டு சாம்பு அதை கண்டு கொள்ளாமல் போயிட்டான். இந்த மாதிரி நேரத்துல தான் காவல்துறை அதிகாரியான கோபாலன் சில வழக்குகளை எடுத்துட்டு அங்க வராரு. கொஞ்ச நாட்களா அந்த ஊர்ல மிகப்பெரிய திருட்டுக்கள் நடந்துட்டு இருக்கு. அதுவும் மிகப்பெரிய செல்வந்தர்கள் வீட்டில் வைரங்களை ஒருத்தன் திடீர் திடீர்னு வந்து கொள்ளையடிச்சிட்டு போறான். கொள்ளையடிச்சிட்டு மட்டும் போகல, சில கடிதங்களையும் அங்க விட்டுட்டு போறான். இந்த மாதிரியான ஒரு வழக்கோடு தான் அங்க கோபாலன் வந்திருந்தாரு. வந்தவர் சாம்பு கிட்ட உதவி கேட்கிறாரு. நீங்க தான் எனக்கு உதவி செஞ்சு இந்த திருட்டு வழக்குகளை கண்டுபிடிச்சு கொடுக்கணும் அப்படிங்கிறாரு. ஆனா சாம்புவுக்கோ அதுல கொஞ்சம் கூட நாட்டமே கிடையாது. எவன் எங்க கொள்ளையடிச்சா எனக்கு என்ன, கொள்ளையடிக்கப்பட்ட இடமெல்லாம் பெரிய செல்வந்தர்கள் வீடு, அதனால ஒன்றும் உங்களுக்கு பெரிய இழப்பு இல்லை அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தான். ஆனா அந்த கோபாலன், நீங்க எனக்கு உதவி செய்யலினாலும் நான் இந்த வழக்கை பார்த்து தான் ஆகணும் அப்படின்னு அங்கிருந்து கோபாலன் கிளம்பி போயிட்டாரு. சாம்பு வழக்கம் போல தன் வேலைகளை கவனிக்க தொடங்கினான். ஆனா பாருங்க, சாம்பு தேடி போய் இந்த வேலையை செய்யற மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவனுக்கு மிகப்பெரிய உதவிகள் செஞ்சுக்கிட்டு இருந்த நகைக்கடை உரிமையாளரான நித்யானந்தம் வீட்டில் ஒரு பெரிய விருந்து நடைபெற்றுச்சு. அந்த விருந்து எதற்காக அப்படின்னா, அவரோட மகனுக்கு திருமணம், அதனால அதற்கான விருந்து தான் அது. அந்த விருந்துக்கு சாம்புவும் போயிருந்தான். போயிருக்கிற நேரத்துல தான் அங்க அவர் மருமகளுக்கு பரிசளிக்க வச்சிருந்த வைர அட்டிகை காணாமல் போயிருச்சு. அதே மாதிரியான ஒரு கடிதமும் அந்த அட்டிகை இருந்த இடத்துல வைக்கப்பட்டிருந்துச்சு. அந்த கடிதத்தில் இந்த அட்டிகை ரொம்பவே பிரமாதம், இது எனக்கு ரொம்பவே தேவை அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. கடிதத்திற்கு கீழே சிம்மம் அப்படின்னு கையெழுத்திடப்பட்டிருந்துச்சு. இதையெல்லாம் பார்த்த சாம்புவுக்கு இப்போ வேலை செஞ்சே ஆக வேண்டிய கட்டாயம். ஏன்னா நித்யானந்தம் வந்து சாம்பு கையை பிடிச்சிக்கிட்டு, உங்களை நம்பி தான் இருக்கிறேன், இந்த வழக்கை எப்படியாவது தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு கெஞ்சுறாரு. தனக்கு பெரும் உதவிகள் செஞ்ச நித்யானந்தத்துக்கு உதவி செய்ய வேண்டிய கட்டாயத்தில் சாம்பு இருந்தனால கோபாலனுடன் சேர்ந்து கொள்ளை போன மற்ற இடங்களை பற்றியும் விசாரிக்கிறாரு. கோபாலன் எல்லா விவரங்களையும் சொல்றாரு. எல்லாமே செல்வந்தர்களோட வீடு தான். அவங்க வீட்டில் விருந்து நடைபெற சமயத்தில் அங்கே வந்த யாரோ தான் அதை திருடிட்டு இந்த மாதிரி ஒரு கடிதத்தை வச்சுட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்றதை கேட்டு சாம்பு யோசிச்சு பார்க்கறான். யார் இந்த சிம்மம்? யாரா இருந்தாலும் சரி, நித்யானந்தத்துக்காக நம்ம அதை கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்னு மூக்கை நீவி விட்டுக்கிட்டு கிளம்பி அவன் அதை பற்றிய விசாரணையில இறங்குறான். ஆனா பாவம் சாம்புவுக்கு எந்த துப்பும் கிடைக்கல. வீட்டில் சும்மா தான் உட்கார்ந்துருக்க வேண்டி வந்துச்சு. அந்த நேரத்துல தான் அன்னைக்கு கோபாலன் ஓடோடி வராரு. தனக்கு ஒரு துப்பு கிடைச்சிருச்சுன்னு சொல்லி ஒரு கைக்குட்டையை அவன் கையில கொடுத்தாரு. இந்த கைக்குட்டை முதல் முதலா வைர நகை ஒரு இடத்துல களவு போயிருந்துச்சு, அந்த செல்வந்தர் வீட்டில இருந்து கிடைச்சிச்சு அப்படின்னு அந்த கோபாலன் கொடுக்கறத துப்பறியும் சாம்பு வாங்கி பத்திரமா வச்சுக்கிறான். இந்த கைக்குட்டையை வச்சு ஏதாவது கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மூக்கை நீவி விட்டுக்கிட்டு எங்கெங்கோ தேடி பார்க்கறான். அந்த கைக்குட்டையை பற்றிய எந்த விவரமும் அவனால கண்டுபிடிக்கவே முடியல. கடைசியா ஒரு முறை நித்யானந்தம் துப்பறியும் சாம்பு வீட்டுக்கு வந்து என் நகையை பற்றி ஏதாவது கண்டுபிடிச்சிங்களா அப்படின்னு கேட்டாரு. அப்ப அவர் கைப்பையிலிருந்து ஒரு கைக்குட்டையை எடுத்து முகத்தை தொடச்சாரு. அப்பதான் சாம்பு கூர்ந்து கவனிச்சான். ஏன்னா அந்த கைக்குட்டையோட ஜோடி ஒன்று தான் அவன் கையில வச்சிருந்தான். அதே போல நறுமணமும் அதுல இருந்து வீசுச்சு. இதிலிருந்து பார்த்தா நித்யானந்தம் ஒருவேளை திருடி இருப்பாரோ? இவரோட நகையை இவரே திருடி வச்சுக்கிட்டது மட்டும் இல்லாம மற்ற விருதுகளுக்கும் போய் நகைகளை திருடி வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் அவன் மனசுல உதயமாக ஆரம்பிச்சிருச்சு. அவன் நிறைய விஷயங்களை கேள்விப்பட்டிருக்கான். திருட்டு வைரங்கள் எல்லாம் ஹைதராபாத்தில் தான் வாங்குவாங்கன்னு. ஒருவேளை இவருக்கும் ஹைதராபாத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு யோசிச்ச உடனே அவன் அவர்கிட்ட விசாரணையை தொடங்குறான். நீங்க பிறந்து வளர்ந்ததெல்லாம் எங்க? உங்களுக்கும் ஹைதராபாத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏன்னா என்னுடைய நண்பன் ஒருத்தன் ஹைதராபாத்தில் வியாபாரம் செய்யணும்னு சொல்றான், அதான் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சா சொல்லுங்களேன் அப்படின்னு கேட்டான். அதை கேட்ட உடனே அவரு, நான் பிறந்து 44 ஆண்டுகளாக ஹைதராபாத்தில் தான் வளர்ந்தேன், இப்போ 10 ஆண்டுகளாக தான் இங்கே வந்து சென்னை பட்டணத்தில் தொழிலை தொடங்கினேன் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அவன் கடைசியாக உறுதியே பண்ணிட்டான். இவர் இங்கே இருக்கிற வைரங்களை திருடி கொண்டு போய் அங்கே தான் வியாபாரம் பண்ணிட்டு இருக்காரு, இவர் எப்படியும் கையும் களவுமா பிடிக்கணும் அப்படின்னு அவன் யூகிச்சு வச்சிட்டு இருந்த சமயத்தில் அவர் அவங்கிட்ட விடை பெற்று கிளம்புறாரு. இந்த மாதிரி நேரத்தில் என்னாச்சு தெரியுமா? அங்க காவல்துறை நண்பரான கோபாலன் நான் ஒரு துப்பு கண்டுபிடிச்சிட்டேன்ட்டு ஓடி வராரு. அவர் கையில ஒரு புகைப்படத்தோட நெகட்டிவ் மட்டும் இருக்கு. இந்த புகைப்படத்தை நகல் எடுத்து பார்த்தா திருடன் யாருன்னு தெரிஞ்சிரும். நான் எப்படியோ அரும்பாடுபட்டு கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு ஆர்வமா சொல்றத கேட்ட துப்பறியும் சாம்புக்கு மூக்கு மேல வேர்க்குது. ஏன்னா எப்போதுமே இவன் தான் கண்டுபிடிச்சு சொல்லுவான், ஆனா இன்னைக்கு கோபாலனே கண்டுபிடிச்சிட்டேன்னு சொல்றாரு. நம்மளோட மரியாதை என்னத்துக்காகிறது அப்படின்னு மனசுக்குள்ள நொந்துகிட்ட சாம்பு உடனடியா ஒரு பொய்ய சொல்றான். நான் கையும் களவுமா திருடனை ஏற்கனவே பிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க அந்தி சாயிரம் நேரமாகிறதுனால அந்த அறை முழுக்க இருட்டாவே இருக்கு. அதனால சாம்பு அந்த திருடன் யாருன்னு சொல்றேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்கே சுவிட்சை போட அங்கே விளக்கு எரியுது. அந்த நேரத்தில் அந்த டிரைவர் அந்த அறையில் தான் நின்றுட்டு இருந்தான். இதை பார்த்த உடனே சாம்புவுக்கு ஆச்சரியம். நீ எப்போ இங்கே வந்த அப்படின்னு கேட்க, நான் இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்தேன் அப்படிங்கிறான். அதுக்கப்புறமா நீ நான் பேசுனதெல்லாம் ஏதாவது கேட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை, நீங்கள் இப்போ சுவிட்ச் மேலே கையை வைக்கும்போது தான் நான் உள்ளேயே நுழைஞ்சேன் அப்படிங்கிறான். உடனடியாக சாம்பு அந்த டிரைவரை தன் பக்கம் கூப்பிடுறாரு. நீ போய் நித்யானந்தத்தை உடனடியாக இந்த கடிதத்தை கொடுத்து வர சொல்லு அப்படின்னாரு. அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்குதுன்னு அந்த காவல்துறை அதிகாரியை படித்து பார்க்க சொன்னார். அதில் என்ன தெரியுமா எழுதியிருந்தாரு? என் நண்பன் மிகப்பெரிய வியாபாரியாக ஹைதராபாத்தில் இருக்கிறான். அவன் வியாபார விஷயமா இங்கே வந்திருக்கான். உடனடியாக வைர நகைகளை எடுத்துக்கிட்டு இங்கே வந்தீங்கன்னா நல்ல வியாபாரம் பண்ணலாம் அப்படின்னு எழுதப்பட்டிருந்துச்சு. இதை கொண்டு போய் கொடுத்து நகை வியாபாரியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு துப்பறியும் சாம்பு அந்த டிரைவர்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டான். இந்த நேரத்தில் கோபாலனுக்கு ஒரு சந்தேகம். நீங்கள் அந்த நகை வியாபாரி நித்யானந்தத்தின் மேலேயா சந்தேகப்படுறீங்க அப்படின்னு கேட்க, அதுக்கு துப்பறியும் சாம்பு, நீங்கள் பொறுமையாக காத்துருங்க, உண்மை ஒரு நாள் வெளிப்படும் அப்படின்னு அந்த கோபாலனை அமைதிப்படுத்தி உட்கார வச்சிருந்தான். கடைசியா நித்யானந்தம் அங்க பெரிய நகைப்பெட்டியோடு வந்திருந்தாரு. அந்த நகைகளை எல்லாம் சோதிச்சு பார்த்தா திருட்டு போன நகை இருக்குதான்னு தெரிஞ்சுக்கலாம், இதுதானே உங்க யோசனை அப்படின்னு அந்த கோபாலன் கேட்குறாரு. ஆனா சாம்புவோ அமைதியா இருங்க அப்படின்னு மட்டும் சொன்னாரு. கடைசியா நித்யானந்தம் உள்ள வந்தாரு. நகைப்பெட்டியை திறந்து வச்சாரு. அந்த நகைப்பெட்டியில் இருக்கிற நகைகள் எல்லாமே திருட்டு போன நகைகள் கிடையாது, புதிய நகைகள் தான். இப்போ நித்யானந்தம் உள்ளே வந்த உடனே சாம்புவை பார்த்து, நீங்க உங்க நண்பர் வந்திருக்காருன்னு சொன்னீங்க, இங்க கோபாலன் மட்டும்தான் இருக்கிறாரு, வேற யாரையும் காணோமே அப்படின்னு தேடுறாரு. அமைதியா இருங்க, முதல்ல இங்க உட்காருங்க அப்படிங்கிறான் சாம்பு. இப்போ சாம்பு, கோபாலன், நித்யானந்தம், அது மட்டும் இல்லாமல் அந்த டிரைவர், இவங்க தான் அந்த அறையில இருந்தாங்க. இந்த நேரத்தில் அங்கே திடீர்னு ஒரு சத்தம் கேட்குது. அது என்ன அப்படின்னா, அந்த டிரைவர் தன் கையில் துப்பாக்கியோட நிற்கிறான். அந்த துப்பாக்கியை கோபாலனை பார்த்து நீட்டிகிட்டு இருந்தான். துப்பறியும் சாம்புக்கு கை கால்லாம் நடுக்கம் எடுத்துருச்சு. அந்த டிரைவர் இப்போ பயங்கரமாக சிரிக்கிறான். நல்ல வேலை, இந்த நகைப்பெட்டியை யாரும் எங்கேயும் கொண்டு போயிட முடியாது, நான் தான் எடுத்துட்டு போவேன். ஏன்னா நான் தான் அந்த கொள்ளையன் சிம்மம். என்னை கண்டுபிடிக்கிறதுக்கு என்னெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருந்தீங்க? அதுவும் இந்த கோபாலன் என்னுடைய புகைப்படத்தை நகலெடுக்கணும்னு கையிலேயே வச்சுக்கிட்டு சுத்துறான். அதோட இந்த துப்பறியும் சாம்புலாம் ஒரு புள்ள பூச்சி, நான் புழுக்கள்கிட்ட பேசுறதே கிடையாது. அதனால அவனை கொல்லவும் போறதில்ல. நான் கொல்ல போறதெல்லாம் இந்த காவல்துறை அதிகாரியான கோபாலனை தான். அவன்தான் துப்பு துலக்கி என்னோட புகைப்படத்தை கையில் வச்சுட்டு சுத்துறான் அப்படின்னு சொல்லி கோபமாக பேசுறத பார்த்து எல்லோருமே ஆச்சரியம் அடைந்தாங்க. ஏன்னா இந்த நகை வியாபாரியான நித்யானந்தம் தான் இந்த டிரைவரை ஏற்பாடு பண்ணார். அந்த நித்யானந்தத்துக்கிட்ட இந்த டிரைவர் எப்படி தெரியுமா வந்தான்? அவரோட நண்பர் சொல்லி அனுப்புனதா சொல்லி வந்தான். ஆனால் அவரோட நண்பர் இறந்து போய் பல நாட்கள் ஆகுது. இந்த விஷயம் நித்யானந்தத்துக்கு தெரியவே தெரியாது. இந்த டிரைவர் தான் அவரையும் கொன்னுட்டு அவர் வீட்டில் இருக்கிற நகைகளை எல்லாம் எடுத்துக்கிட்டு இந்த நித்யானந்தத்துக்கிட்ட வந்து டிரைவராக வேலைக்கு சேர்ந்தான். ஆனால் இந்த நித்யானந்தமோ ஒன்றுமில்லாத இந்த துப்பறியும் சாம்பு கிட்ட வேலைக்கு சேர்த்து விட்டுட்டாரு. அப்பப்போ இந்த டிரைவரை பெரிய பெரிய விருந்துகளுக்கு கூட்டிகிட்டு போவார் நித்யானந்தம் கார் ஓட்டுறதுக்காக. அப்படி போன போது தான் அங்கிருந்த நகைகளை எல்லாம் கொள்ளையடிச்சிருக்கான் இந்த கொள்ளையன். இப்போ எல்லோருமே சேர்ந்து கண்டுபிடிக்க போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு துப்பாக்கியோட அந்த காவல்துறை அதிகாரி கிட்ட துப்பாக்கியை நீட்டிக்கிட்டு நிற்கிறான். இப்படி இருக்கிற சூழ்நிலையில எல்லோருமே விடவிடத்து போயிட்டாங்க. எப்போ எங்க சுடுவான்னு தெரியாது. அதனால பயந்து போய் அவனை பார்த்துட்டு இருக்காங்க. அவனோ அந்த காவல் அதிகாரியை சுடுவதற்காக 1 2 3ன்னு சொல்லும்போது துப்பறியும் சாம்பு கண்ணை இறுக்கி மூடிக்கிட்டான். அந்த நகை வியாபாரியோ காதை பொத்திக்கிட்டு அந்த பக்கம் திரும்பிட்டாரு. ஆனா பட்டாருன்னு ஒரு சத்தம். கண்களை திறந்து எல்லோரும் பார்த்தாங்க. அங்க அந்த திருடன் விழுந்து கிடந்தான். அவனோட தலையில பலத்த அடி, கையில துப்பாக்கியோட அப்படியே விழுந்துட்டான். அவன் தலையில பட்ட அடி எங்கிருந்து வந்துச்சுன்னு பார்த்தா சாம்பு உட்கார்ந்திருந்த அறையோட கண்ணாடியை பெயர்த்துக்கிட்டு ஒரு பந்து வந்து அவனோட தலையில பட்டிருந்துச்சு. ஆமா, துப்பறியும் சாம்புடைய மகன் சுந்து மட்டை பந்து விளையாடும் போது அந்த பந்தை வேகமா அடிச்சிருக்கான். அப்படி அந்த சுந்து அடித்த மட்டை பந்து தான் அந்த திருடனின் மண்டையில பட்டு அவன் மயங்கி போய் விழுந்துட்டான். இப்போ எல்லோருமே சுற்றி வந்து பார்க்கறாங்க. அப்பதான் அந்த கோபாலன் ஒன்று தெரிஞ்சுக்கிறாரு. நீங்க பலே ஆள் தான், திருடன் இவன் தான் தெரிஞ்சுக்கிட்டு உங்க பையனை விட்டே பந்து அடிக்க சொல்லி என்ன சாமர்த்தியமா கையாண்டுட்டீங்க, கடைசி நிமிஷம் வர என்னை உதற விட்டுட்டீங்களே அப்படின்னு சாம்புவை பாராட்டி தள்ளுறாரு. சாம்புவுக்கோ ஒன்றும் புரியல. திருடன் அவன்தான்னு எப்ப சாம்பு கண்டுபிடிச்சான்? அவன் கண்டுபிடிச்சதெல்லாம் நகை வியாபாரி நித்யானந்தத்தை தான். ஆனா கடைசியா உண்மையான திருடனை அவனோட மகன் பந்தடிச்சே சாச்சிட்டான். இப்போ பெருமையெல்லாம் தனக்குரியதா நினைச்சுக்கிட்ட அந்த சாம்பு தன்னோட மகனை தேடி பார்க்கறான். சுந்து எங்க வந்து உண்மையை உளறிடுவானோன்னு பயப்படுறான். ஆனா அவனோ இவனுக்கு பயந்துகிட்டு பக்கத்து வீட்டுல போய் மறைஞ்சுக்கிட்டான். அதுக்கப்புறமா செய்தித்தாள்கள்ல பெரிய பெரிய எழுத்துக்கள்ல செய்தி வந்துச்சு, துப்பறியும் சாம்பு வைர நகை திருடனை கையும் களவுமா திட்டம் போட்டு பிடிச்சிட்டாரு அப்படின்னு. அதுக்கப்புறம் சொல்ல வேணுமா, துப்பறியும் சாம்புவோட புகழ் இன்னும் உச்சத்துக்கு போயிருச்சு. நகை வியாபாரி அவன் காலில் விழாத குறையா அவனை கும்பிட்டு போனாரு. இப்படி அவன் வச்சிருந்த நகைகளை எல்லாம் அதிகாரி மீட்டு கொடுத்தாரு. கடைசியா கோபாலனும் சாம்புவை பாராட்டி தள்ளிட்டு அங்கிருந்து கிளம்புனாரு. இப்போ வீட்டுக்கு வந்த அவன் அவனோட மனைவியை பார்த்து எங்க மகன்னு கேட்கறான். அவளோ அவன் செஞ்ச காரியத்தை பார்த்தீங்களா, அப்பவே சொன்னனே யார் மண்டையாவது பேப்பான்னு அப்படின்னு சொல்ல சாம்பு தலையை நீவிக்கிட்டே சரி சரி இருக்கட்டும், சின்ன பயல் தானே, நானும் சின்ன பிள்ளையில இப்படிதான் அசட்டுத்தனமா செய்வனா அப்படின்னு சொல்ல அவனோட மனைவியோ இப்ப மட்டும் எப்படி இருக்கிறீங்க, அதே அசட்டுத்தனத்தோட தான் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறா. இப்படி சாம்பு முட்டாள்தனமா ஏதோ ஒரு வேலையை தவறா புரிஞ்சுக்கிட்டு செய்ய போக கடைசியா உண்மையான திருடன் பிடிபட்டு போயிட்டான். மீண்டும் நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.